வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறோம். நீங்களாக சொல்லி வர வச்சா அதெல்லாம் கைட்லைன்ஸு ரூல்ஸ் எல்லாமே இருக்கிறது தானே.
இல்லை, கைட்லைன்ஸில் நம்ம ஏதாவது ஒரு ரெகுலேஷன் கொண்டுட்டு வரோமா?
ஏமாத்துறவன் 1-2 பேர் எல்லா துறையிலும் இருப்பான். ஏமாத்துறவன் இருக்கிற போது உஷாராக கண்டுபிடிக்கிறதுக்கு துறையில் அதிகாரிகள் இருக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. ஏமாற்றுவாங்களான்னு ஏசியமாக கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்?
இல்லை, அது ரெகுலேஷன் இந்த டைம் ஏதாவது டைட்டன் பண்ணுறோமா?
இல்லைங்க,
விதிகள் ஏதாவது கடுமையாக்க வாய்ப்பு இருக்கா?
விதிகள் கடுமையான விதிகள் ஏற்கனவே இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for BOT and MOT. Apply now.
இயன்முறை சிகிச்சை என்கின்ற வகையில், அதாவது பிசியோதெரப்பி வேண்டி இன்றைக்கு வீடுகளில் இருந்தவர்களுடைய எண்ணிக்கை 16,934 பேர், டயாலிசிஸ் 83 பேர். ஆக இவ்வளவு பேருக்கும், அதாவது 25,93,103 பேருக்கும் சென்னை மாநகரில் ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவத்தின் மூலம் பயன் போய் சேர்ந்து கொண்டிருக்கிறது. என்றாலும் சென்னை மாநகரில் இருக்கிற இது போன்ற தகவல் தொழில்நுட்ப தொழிற்கூடங்கள், வணிக நிறுவனங்களில் பணியாற்றுகிற 6 லட்சம் பேரை இலக்கு வைத்து இந்த திட்டம் இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம்.
சார், இப்போ மருத்துவ படிப்புக்கு நாளைக்கு விண்ணப்பம் கொடுக்க போகிறோம். அதுக்கு போன வருஷம் பார்த்தீங்கன்னா என்ஓசி கொடுக்குறதுல நிறைய இஷ்யூலாம் இருந்தது. என்ஆர்ஐ ஸ்டூடெண்ட்டு இதுக்கு இந்த வருஷம் ஏதாவது ஒரு ரெகுலேஷன் கொண்டுட்டு வரோமா?
ஏதாவது இஷ்யூ உங்களால் ஏற்பட்டால் மட்டும்தான் வரும், ஆனால் எந்த இஷ்யூ வராது.
இல்லை, போன வருஷமே என்ஆர்ஐயில் ஒரு 6 பேர் நீங்களே கண்டுபிடிச்சி ஒத்துக்கிட்டீங்க.
இல்லைங்க,
என்ஆர்ஐயில் போலி மார்க் ஷீட் கொடுத்தாங்க, போலி சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க.
அதாவது அது மாதிரி வந்ததுன்னா கண்டுபிடிக்கிறோம், வரக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறோம். நீங்களாக சொல்லி வர வச்சா அதெல்லாம் கைட்லைன்ஸு ரூல்ஸ் எல்லாமே இருக்கிறது தானே.
இல்லை, கைட்லைன்ஸில் நம்ம ஏதாவது ஒரு ரெகுலேஷன் கொண்டுட்டு வரோமா?
ஏமாத்துறவன் 1-2 பேர் எல்லா துறையிலும் இருப்பான். ஏமாத்துறவன் இருக்கிறபோது உஷாராக கண்டுபிடிக்கிறதுக்கு துறையில் அதிகாரிகள் இருக்கிறாங்க, கண்டுபிடிக்கிறாங்க. ஏமாற்றுவாங்களான்னு ஏசியமாக கேள்வி கேட்டால் என்ன அர்த்தம்?
இல்லை, அது ரெகுலேஷன் இந்த டைம் ஏதாவது டைட்டன் பண்ணுறோமா?
இல்லைங்க,
விதிகள் ஏதாவது கடுமையாக்க வாய்ப்பு இருக்கா?
விதிகள் கடுமையான விதிகள் ஏற்கனவே இருக்குது, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சார், இந்த ரத்த அழுத்தம் டயபெட்டிக் செக் பண்றோம் இல்லையா கிட்டு, அது வந்து ஒரே மாதிரியான அந்த கிட்டில் வந்து சில டிஃபெக்ட் இருக்கு, சரியான முறையில் வந்து அதோட அளவீடு காமிக்கல அப்படின்ற ஒரு பொதுவான குற்றச்சாட்டு மாவட்ட லெவல்ல இருக்கு.
நம்ம எல்லாமே டிஎன்எம்எஸ்சியோட ரெக்ரூட்மெண்ட் கிட்ட தான்.
ம்
அந்த கிட்டு டிஎன்எம்எஸ்சி மூலியமா வாங்குறோமா, அது என்ன, அது கம்பெனி
டிஎன்எம்எஸ்சி தான், டிஎன்எம்எஸ்சி தான்.
எல்லா அதாவது மருத்துவ உபகரணங்களாக இருந்தாலும் சரி, மருந்துகளாக இருந்தாலும் சரி, கொள்முதலை பொறுத்தவரை முழுமையாக டிஎன்எம்எஸ்சி மூலமாக தான் பண்ணுறோம். அப்போ அதாவது ஒரு சில மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் அவசர தேவைக்கு மருந்துகள் இல்லாமல் போனால் அங்கேயே வந்து அவங்களுக்கான அந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் வர்ற அந்த பணம் இருக்குது, அங்கே வாங்கிக்க சொல்கிறோம்.
சிஎம் இன்சூரன்ஸ் ஃபண்டு.
ஆனாலும் பெரும்பகுதியாக 100க்கு 99% மருந்துகளை பொறுத்தவரை டிஎன்எம்எஸ்சி மூலியமாக தான் வாங்கி கொடுக்குறோம்.
இல்ல, அந்த கிட்டில் வந்து டிஃபெக்ட் இருக்கு.
குளுக்கோமீட்டரும் அதே தான்.
அதை
ஒரு 130 அப்படின்ற ஒரு காமிக்கிறதுல அடுத்த 5 நிமிஷம் கழிச்சு அதை எடுக்கும் போது அது அதிகமா காமிக்குது, இல்ல குறைவா காமிக்குது. அந்த கிட்டில் வந்து ஃபால்ட் இருக்கா?
அதுக்கு கிரேடியேஷன் இருக்கும், அது பண்ணிடுவோம் சார் யூஸ்வலாக.
சொல்லுங்க.
ஸோ இப்போ எல்லா கிட்டுமே இன்க்ளூடிங் நீங்கள் சொல்கிற குளுக்கோமீட்டர் எல்லாமே வந்து டிஎன்எம்எஸ்சி பர்ச்சேஸ் தான்.
தேவைன்னா எமர்ஜென்சிக்கு லோக்கல் பர்ச்சேஸுக்கு வாங்கிடுவாங்க. இப்போ நீங்கள் சொல்கிற வேரியேஷனுக்கு தான் அந்த கிட்டை வந்து கேலிப்ரேஷன் பண்ணுவோம். ஸோ ரெகுலராக அந்த எக்யூப்மெண்ட்டை கேலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தோம்னா இந்த வேரியேஷன்ஸ் வராது. அப்படி எதாவது வந்தோம்னா அதுக்குன்னு உங்களுக்கு டிஸ்ட்ரிக்டில் டிபிஓ என்சிடின்னு இருக்காங்க, அவங்களுக்கு இது ட்ரெயின் பண்ணியிருக்கோம். இது பிபி apparatus calibrate பண்ணுவாங்க, அதே மாதிரி இந்த குளுக்கோமீட்டரும் கேலிப்ரேஷன் பண்ணுவாங்க.
Meenakshi Faculty of Occupational Therapy. Admission open for BOT and MOT. Apply now.